அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்கள் பாதுகாப்பு சட்டத்திற்கான விதிகளை வகுத்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அதன்படி அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் வீடு வாங்கிய குறிப்பிட்ட மாதங்களுக்குள் சொசைட்டி அல்லது சங்கம் ஒன்றை நிறுவி அதை பதிவு செய்ய வேண்டும். பின்னர் சங்கத்திற்கான துணை விதிகளை உருவாக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சங்கத்தை உருவாக்க குறைந்தபட்சம் 4 உரிமையாளர்கள் இருக்க வேண்டும். பதிவு செய்யப்பட்ட சங்கங்கள் ஒவ்வொன்றும் நிர்வாக குழுவை நியமிக்க வேண்டும். ஒரு சொத்தில் பல குடியிருப்புகள் இருந்தால் சம்பந்தப்பட்ட சங்கங்கள் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கலாம். அங்கு ஒவ்வொரு சங்கத்தின் தலைவர் மற்றும் பொருளாளர் கூட்டமைப்பின் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்றும் விதிகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழைய கட்டிடங்களை மறு கட்டுமானம் செய்ய வேண்டும் என்றால் நிர்வாக குழு சுயமாகவோ அல்லது அடுக்குமாடி குடியிருப்பில் 1/4 பகுதியினரின் கோரிக்கையின் பேரிலோ ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்டி முடிவெடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தகவல்கள் இடம்பெற்றுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.